அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல அன்னாபிஷேகம் எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அன்னாபிஷேகம் செய்யறதுனால நல்ல மழை பெய்து நல்ல முறையில விவசாயம் நடைபெறணும், அதனால உணவு பஞ்சம் ஏற்படாது அப்படின்னும் வேதங்கள் வந்து தெரிவிக்கின்றன. அதனால தான் அனைத்து சிவாலயங்கள்லையும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேகம் வந்து நடைபெறுது. இந்த அன்னாபிஷேகத்துல கலந்து கொண்டு இறைவனை வணங்கி பிரசாதங்கள்ல நாம சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஐப்பசி மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று ஐப்பசி மாத பௌர்ணமி, அன்றைய தினம்தான் அன்னாபிஷேக தினம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஐப்பசி மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அன்னாபிஷேகம். அன்றைய தினம் பௌர்ணமி திதி பார்த்தோம்னா நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை மூன்று ஐம்பத்து மூன்று மணி முதல் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமையன்று அதிகாலை மூன்று நாற்பத்து மூன்று மணி வரை உள்ளது. ஐப்பசி மாத பௌர்ணமி நாளான அன்னாபிஷேக நாளில் சிவபெருமானை வணங்கி அவருடைய அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.